அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதி புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியாகவும் இவங்க இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க.
இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க எப்போதும் அதிர்ஷ்டத்தை நோக்கி நடப்பவர்கள். இந்த லட்சுமி நாராயண யோகம் அவங்களுக்கு பல கஷ்டங்களிலிருந்து மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். விஷ்ணு பகவானுடைய பரிபூரண அருளும் லட்சுமி தேவியின் அருளும் பாதுகாப்பாக இருக்கும். சுக்கிர பகவானுடைய அருளால் அதிர்ஷ்டத்தை அள்ள போகிறார்கள். ஆரோக்கியம் மேம்படும். கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் குறையும். இளைய உடன்பிறப்புகள் வழியில் இருந்த டென்ஷன், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும். மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாத நிலை மாறப்போகுதுங்க. பயணங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணைக்கு இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்க போகுது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்க வேண்டும். தொலைதூர பயணங்கள்ல அலைச்சல் இருந்தாலும் பணத்துக்கு குறைவு இருக்காது.
பெண்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறும். சிலருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனா பயப்பட வேண்டாம், சரியாயிரும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுங்க. வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகத்துல நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். இந்த யோகம் வாழ்நாள் முழுவதும் பலன் தரும். சந்தோஷம் மற்றும் பொருளாதார ரீதியாக 90% நன்மைகள் கிடைக்கும். அங்காள பரமேஸ்வரிய வழிபாடு செய்யறது ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திர பாதங்களில் கிரக நிலைகள் இருக்கு. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இருக்கிறார். தொழில்காரகன் சனி பகவான், ராகு பகவான், சந்திர பகவான், குரு பகவான் வக்ரகதியில் உள்ளனர். கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். அலைச்சல் இருந்தாலும் லாபத்துக்கு குறைவிருக்காது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யாதீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பேசும்போது கவனமாக இருங்கள். பெண்களுக்கு பேச்சின் இனிமை மற்றும் சாதுரியத்தால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நகைகளை இரவல் கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம். பணத்தை பாதுகாப்பாக வையுங்கள். மாணவர்கள் ஆசிரியர்களிடம் நல்ல மதிப்பை பெறுவீர்கள். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். பாடங்களை கவனமாக படியுங்கள். சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். தொழில் அதிபர்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கைகொடுக்கும். தொழிலில் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். மனைவி வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். தொழில் செய்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த துறையில் இருந்தாலும் பெரிய முன்னேற்றம் அடைய முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். செல்வம் சேரக்கூடிய நேரம். லட்சுமி நாராயண யோகத்தால் வாழ்க்கை துணையுடன் உறவு நெருக்கமாக இருக்கும். வாழ்க்கை தரம் மேம்படும். நிதி நிலைமை வலுவடையும். வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். பழைய முதலீடுகள் லாபம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். உறவுக்காரர்கள் வீட்டு விசேஷங்களில் தலைமை தாங்கும் நிலை உயரும். வீட்டில் செல்வம் தங்கும். நினைத்த காரியங்கள் சிறப்பாக நடக்கும். காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். காதல் உறவுகள் திருமண பந்தத்துக்கு இணைய போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
தொழிலில் முதலீடு செய்ய தயக்கம் வேண்டாம். நினைத்த காரியங்கள் கைகூடும். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். லட்சுமி நாராயண யோகம் சிறப்பாக வேலை செய்ய போகிறது. சுக்கிரன் அழகு, செல்வம், காதல், செழிப்புக்கு அதிபதி. புதன் அறிவு, வணிகம், பேச்சுத்திறன், கல்விக்கு அதிபதி. தொழிலில் புதிய வாய்ப்புகள், வணிகத்தில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி. திருமணமானவர்களுக்கு இனிமையான உறவு, திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தன்னம்பிக்கை, ஆளுமை திறன், பேச்சில் வசீகரம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும், நிதிநிலை உயரும், அரசாங்க வேலை கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் நன்மை கொடுக்கும். தொழில் லாபம், புதிய ஒப்பந்தங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் யோகம்தான். வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த யோகத்துக்கு இருக்கு. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள தொகை மற்றும் முடிக்க வேண்டிய காரியங்கள் நிறைவேறும். தயங்கிய விஷயங்கள் நிறைவேறும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். வருமானம் பெருகுவதால் செலவுகளை சமாளிக்க முடியும். பணத்தை சேமிக்க முடியும். குழந்தைகளின் முன்னேற்றத்தால் மனம் மகிழ்ச்சி அடையும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெற்றோருடைய ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்டமழை பொழிய போகிறது. லட்சுமி தேவியின் சிறப்பு அருள் கிடைக்கும். பண வருவாய் பல மடங்கு உயரும். தொழில் தொடங்க ஆசை உள்ளவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வங்கியில் சேமிப்புகள் போடக்கூடிய அளவுக்கு சிறப்பான நிலை ஏற்படும். லட்சுமி நாராயண யோகம் உங்களை செல்வந்தர்களாக மாற்றப்போகுது. நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் ஜொலிக்க போகிறீர்கள். சொத்து சேரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். தினமும் காலையில் குளித்துவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி 10 நிமிடங்கள் ஓம் லட்சுமி நாராயண நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். மன அமைதி, பணம் நிலைத்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பால், பழம், வெள்ளை மலர்களை மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். பெருமாள் கோவிலில் தரிசனம் செய்யுங்கள். திருப்பதி வெங்கடாச்சல பெருமாளை குடும்பத்துடன் சென்று தரிசனம் செய்யுங்கள். கும்பகோணம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் கோவில், திருக்கண்ணங்குடி ஸ்ரீ லட்சுமி நாராயணன் பெரிய கோவில் ஆகிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சகல சௌபாக்கியத்தையும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
Thulam ராசிக்காரர்களே, நடைமுறையில் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது உங்களோட எதிர்காலம். நவம்பர் மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கடின உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு சுக்கிர பகவானால மகிழ்ச்சியான செய்திகளும் வந்து சேர வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்கு. புதனுடன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு நேரத்தையும் வாரி வழங்குவாங்க. சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிக அளவில் தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. பொருளாதாரத்தில் எப்பவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. Thulam ராசிக்காரங்க டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் அதிகமாக உடலை கவனிச்சுக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்களுடைய சொந்தமான முயற்சிகளில் என்றைக்குமே நீங்கள் எதிர்கால திட்டத்தை கொண்டு வாங்க. மற்றவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னு அது மாதிரியே நீங்களும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா உடனே கண்ணை மூடிட்டு வேகமாக அதே மாதிரி நம்மளும் பண்ணிட்டா நமக்கும் கிடைக்கணும்னு போய் அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. Thulam ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு பண ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக பொறுமையாக நிதானமாக நீங்கள் நல்லபடியாக சிந்தித்து எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்களுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கும். அதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்த 2 மாதம் நீங்கள் நல்லதே நடக்கும் அப்படின்னு யோசிங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் போல நல்லது தான் நடக்கும். Thulam ராசி நண்பர்களே, நீங்கள் நல்ல எதிர்காலத்தை கொண்ட நபர்கள். உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் கடவுளுடைய இந்த இறைவனுடைய அனைத்து அருளும் உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த வீடியோ பதிவில் பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு விதத்திலேயாவது பொருந்தக்கூடியதாக இருக்குங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
Thulam ராசி அன்பர்களே, காதல் வாழ்க்கையில புரிதல் அதிகரிக்கும். திருமண உறவுகள் நிலை பெறும். பழைய பிரச்சனைகள் தீரும். குழந்தைகள் மூலம் பெருமை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய்கள் குறையும். மன அழுத்தம் நீங்கும். சத்தான உணவு, நல்ல தூக்கம், உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை கடைபிடிப்பதன் மூலமா உடல் மற்றும் மனதை பரிசுத்தமாக்கலாம். வருமானம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் மூலம் பலன் பெறலாம். தொழில் சிறப்படையும். பொருளாதார நிலை மேம்படும். தினமும் காலையில் 5 மணி முதல் 7 மணிக்குள் வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குரு பகவான் மற்றும் புதன் பகவான் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் சிறப்பை சேர்க்குங்க. ஓம் குரு தேவாய நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேக்குங்க. Thulam ராசிக்காரங்க பல வருடங்களாக சந்தித்த தடைகள், மன கஷ்டங்கள் எல்லாம் குருவின் அருளால் மறைந்து வாழ்க்கை முழுமையாக மாற்றம் பெறும். அமைதி, நம்பிக்கை, தெய்வ அருள் நிரம்பும். முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பம் மற்றும் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நம்பிக்கை வரும். உடலும் மனமும் தெம்பாக இருக்கும். மனதில் உள்ள எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்கள் நிறைவேறும். உங்களை ஒதுக்கியவர்கள், ஓரம் கட்டியவர்கள் எல்லாமே உங்களிடம் வரப்போறாங்க. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை குரு பகவான் புரிய வைக்க போறார். அதிசார குரு பெயர்ச்சி அடுத்த ஒரு வருட காலத்துக்கு செழிப்பை தரும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் வரும். சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகும். வண்டி வாகனம் ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வரும். தொழில் தடைகள் விலகும். வருமானம் பெருகும். மனக்கவலைகள் நீங்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் முன்னேற்றம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையும் பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் வஸ்திரம் வாங்கி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த கோர்ட்டு கேஸ் சாதகமாக முடியும். தொழிலில் எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். நிதி ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தங்க ஆபரணங்கள் சேரும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். திருமண வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, கொண்டக்கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமைகளில் துலாம் ராசிக்கு சிறப்புங்க. படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. துலாம் ராசி தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் சிறப்பான அமைப்பு. தொழில் ஸ்தானத்துக்கு குரு இருக்கிறது உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை தேடி வர வைக்கும். சமுதாயத்தில் பெயரும் மதிப்பும் கிடைக்கும். குரு பகவானை பிடிக்கும் என்றால் குரு பகவானுடைய அனுகிரகம் இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு வேலை செய்யணும். பாசிட்டிவாக எல்லாமே நடக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். அப்போத்தாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதன்பாடி தாங்க எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். துலாம் ராசி நேயர்கள் விழுந்ததை விட வேகமாக எந்திரிச்சு நிற்கக்கூடியவங்க. நீங்கள் எந்த துறையில் வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் ஒரு கனவு வச்சிருப்பீங்க இல்லையா, அது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் சிறப்பாக உங்களை தேடி வரும். குரு உங்களுக்கு துணை இருப்பாருங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அற்புதமான பரிசு தாங்க இந்த வாழ்க்கை. அதனால இந்த வாழ்க்கையை நீங்கள் யாருக்காக வாழ்றீங்க? உங்களுக்காக தானே வாழ்றீங்க. அதனால இந்த வாழ்க்கையில் யார் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்கள் மனசுக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை ரசித்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. யார் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் பக்கம் உங்களுக்கு உறுதுணையாக கடவுள் இருக்கார். இதை மட்டும் நீங்கள் ஒரு நாளும் மறந்துடாதீங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேற போகுதுங்க. 2025 முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.